காவல்துறைக்கு தெரியாம வந்திருந்தா நடந்திருக்க கதை வேற, ஒருத்தன் தப்பிச்சிருக்க மாட்டான். அது காவல்துறை எனக்கு பாதுகாப்பு கொடுக்குறது, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறதா கருதுறேன்.
திடீர்னு Hindi Munnani அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் Pasumpon Pandian வீட்டை முற்றுகையிட போகிறாருன்னு காவல்துறை காலையில் அவர் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. என்னன்னா இந்த மாதிரி Hindi Munnani முற்றுகையிடுறதுக்காக வர்றாங்க.
சிக்கலை ஏற்படுத்தணும்னு நினைச்சா ஒரு பேர் வீட்டுல தூங்க மாட்டேன். பிஜேபி கட்சிக்காரன் சொல்ற பூரா வீடு முளைஞ்சு அடிப்பான். நீ வந்து முறைப்படி அறிவிச்சுட்டு வா. எந்த போராட்டத்தையும் நாங்க திறந்த புத்தகம் திராவிட இயக்கத்துக்காரன், எதை கண்டு அஞ்ச மாட்டேன்.
தீய வைக்கிறவனையும் தீய அணைக்கிறவனையும் ரெண்டையும் ஒன்றா பார்த்தா என்ன நிலைமை? இப்போ மதவெறி செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடியவன் செய்கிற வேலைகளை தடுக்கிறது இது நியாயம். ஆனால் மத நல்லிணக்கத்திற்காக பரப்புரையில் ஈடுபடும் பொழுது
Hindi Munnani என்று சொன்னால் தமிழன் Hindi Munnani இருக்க மாட்டான். பிஜேபி கட்சியில தமிழன் இருக்க மாட்டான். என் கருத்து, ஒரு தமிழனாக பிறந்தவன் பிஜேபி கட்சி நாட்டுக்கு என்னடா பண்ணிருக்கு, கிழிச்சிருக்குன்னு கேட்கிறேன் நான்.
சீனிவாசன் வீடு எங்கே இருக்குன்னு எங்களுக்கு தெரியும், ராம சீனிவாசன் வீடு. அதை தேடி வர வைக்கிற வேலையை தயவு செய்து செய்ய வேண்டாம் ஏன்னா பாரதிய ஜனதா Hindi Munnani நண்பர்களை கேட்டுக்கிறேன். காவல்துறை குறிப்பாக இந்த விஷயங்களில் கவனம் செலுத்தணும் என்பது எங்களுடைய வேண்டுகோள்.
வகுப்பாரி இடஒதுக்கீடு கொடுத்துருக்கா, அனைத்து ஜாதி அர்ச்சனை ஆளாம்னு சொல்லியிருக்கோம். யார் எதுக்குறா? இங்கெல்லாம் ஒருவே காவி, நாங்க நினைச்சோமா காவி துண்டு போட்டு தமிழ்நாட்டுல ஒருத்தன் தெருவில் நடமாட முடியாது. அப்ப நீ வன்முறைக்கு யார் வர்றா? நீ வந்து வீடை முற்றுகையிடுவோம்னா அப்புறம் வீட்டுல போய் தூங்குவீல காவி சட்டை போட்டவன் வீட்டுக்கு தானே போ. பிஜேபிக்கார ஒருவே வீட்டுல இருப்பியா? அப்புறம் முறையா நீ காவல்துறையிட்ட அனுமதி வாங்கி இத்தனை மணிக்கு நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம் சொல்லிட்டு வா. அதை தவிர்த்துட்டு நீ வந்து மிரட்டுற மாதிரி வந்தியாக்க ஒரு பய தப்பிச்சு போக முடியாது.
குவிக்கப்பட்டிருக்கு, என்ன காரணம், என்ன
யாரோ இந்து முன்னணின்னு ஒரு கட்சி இருக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறதா சொல்றாங்க. அது மாதிரி இந்த மாமாக்காரைய கட்சி ஒரு பிஜேபி ஒரு கட்சி, தமிழ்நாட்டுக்கு அந்த கட்சிக்கு சம்மந்தம் இல்லை. முனியாண்டியில் ஏற்கனவே பல முறை நான் சொன்னது மாதிரி முனியாண்டி உள்ள ஹோட்டலில் கூட கம்மியான கட்சி தான் ஆள் இருப்பான். அவன் நம்ம வீட்டுக்கு முன்னாடி மறியல் செய்ய போறதாக ஒரு தகவல் உளவுத்துறைக்கு கிடைத்து காவல்துறை சுறுசுறுப்பாக நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் காவல்துறை மிகவும் வேகமாக செயல்பட்டு காலையிலே வந்து நாங்கள் முழு தகவல் எங்களுக்கு வரல சார், இருந்தாலும் ஒரு தகவல் வந்திருக்கு, அந்த அடிப்படையில் நாங்கள் வீட்டுக்கு பாதுகாப்பு போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்முடைய கரிமேடு ஆய்வாளர் உட்பட இங்கே காவல்துறை முழுமையான பாதுகாப்பு மெயின் ரோட்லேருந்து வீடு வரைக்கும் போட்டிருக்காங்க. அறிவிப்பு இல்லாமல் ஒரு வீடை முற்றுகையிடுவது, அறிவிப்பு இல்லாமல் தகராறு செய்வது என்பது எங்களுக்கு ஒன்றும், நாங்கள் எதை கண்டு பயப்படாத ஆளுங்க, அஞ்சாத ஆளுங்க. அவங்களுக்கு தான் பாதுகாப்பு இருக்காது. காவல்துறை வந்தனால் நீ தப்பிச்சிட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். முறையாக நீ காவல்துறையிட்ட அனுமதி வாங்கி எத்தனை மணிக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறோம் சொல்லிட்டு வா. அதை தவிர்த்துட்டு நீ வந்து மிரட்டுற மாதிரி வந்தியாக்க ஒரு பய தப்பிச்சு போக முடியாது. காவல்துறை வந்ததுனால இப்போ அவங்க உனக்கு பாதுகாப்பு கொடுத்து நீ அனுப்பிச்சிருவாங்க. நீ பாதுகாப்பு இல்லாமல் வந்துட்டு போகணும்னு வச்சுக்க, அப்புறம் எதிர் விளைவுகள். இங்கே நாங்கள் வந்து விடுதலை புலி மாதிரி நான்லாம் சட்ட வழக்கறிஞர், பாதுகாப்பு, ஜனநாயகம், அரசியல் சட்டத்தில் மதிப்பேன். அப்புறம் எங்ககிட்ட வந்துட்டு போயிட்டு தப்பிச்சு போக முடியாது. அதனால் நல்ல வேளை காவல்துறை இன்றைக்கு இந்த தகவலை நம்முடைய தமிழ்நாடு காவல்துறை நுண்ணறிவு பிரிவு ரொம்ப வேகமாக செயல்பட்டு பாதுகாப்பு போட்டுட்டாங்க. அவங்களுக்கு தான் பாதுகாப்பு இது. அதனால் இது தவறான நடவடிக்கை, தவறான அணுகுமுறை.
Hindi Munnani சார்பா அறிக்கை எதுவுமே இதுவரை போஸ்டர்ஸ் எதுவும் ஒட்டப்படல. திடீர்னு அறிவிக்க காரணம்?
நான் தொடர்ச்சியாக தமிழகத்திலே வகுப்பாத சனாதன சக்தி, மக்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய, மக்களை ஜாதியின் பேரால், கடவுளின் பேரால், மதத்தின் பேரால் பிரிக்கக்கூடிய இந்த பாஜக என்கின்ற மோசமான பயங்கரவாத மகாத்மா காந்தியை கொலை செய்வதற்கு துணை போன கூட்டம் தான் சாவார்கர் கூட்டம். இந்தியாவுடைய வரலாற்று சின்னம் பாபர் மசூதி இடிச்ச கூட்டம் தான் இந்த பிஜேபி கூட்டம். இந்த பிஜேபி கூட்டம் வடக்க வச்சுக்கலாம் அவன் ஜன்னியர்த்தனத்தை. இங்க இந்த அண்ணாமலை, நொண்ணாமலை, ஆட்டு புழுக்க எவனுங்கள எங்க கிட்ட சண்டியர்த்தனம். நாங்கள் பிறக்கும் போதே சண்டியர்கள். ஜனநாயகத்தை கடைபிடிப்போம், அமைதியா இருப்போம், சட்டத்தை பாதுகாப்போம். சட்டத்துக்கு விரோதமா நீ செயல்பட்டா ஒருத்தன் தப்பிச்சு போக முடியாது. அதனால இந்த Thiruparankundram மலை விஷயத்துல நாங்கள் இப்போ மத நல்லிணக்க கூட்டமைப்பு மதுரையில் முப்பது அமைப்புகள் கூட்டமைப்பு இப்போ நான் மாநகர ஆணையாளரை சந்தித்து, மாவட்ட ஆட்சித்தலைவர்களை சந்தித்து நாங்கள் மனு கொடுத்து பேரணி நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்ததில் நானும் ஒரு அங்கமாக இருக்கேன். நீ வந்து வேற யார்ட்டையாவது வச்சுக்க. அண்ணா சொன்ன மாதிரி கருத்து கருத்து, எழுத்துக்கு எழுத்து, சொல்லுக்கு சொல் மோதுறவன் நீ. இந்த பூச்சாண்டி எல்லாம் வேற எங்கேயா, அப்புறம் நீ வீட்டுக்கு தானே போ, வீட்டில் இருப்பியா, அப்புறம் நீ தூங்குவியா? இங்கே வந்துட்டு போறேன், அடையாளம் எடுத்துட்டு போறேன், எங்கள் வீட்டில் கேமரா இருக்கு, வந்துட்டு போறேன், அப்புறம் வீட்டில் தானே போவ. அப்புறம் நீ வராம சொல்லாம வந்துட்டு போயிட்டாங்க, நாங்கள் சொல்லாம ராத்திரி ஒரு மணிக்கு கதவை தட்டுவீங்க. அப்படியாவது ஒரு மணிக்கு நீ பொண்டாட்டியோட தூங்க முடியாதுல்ல ஒருத்தனும். அதனால நீ ஒரு கல்லுன்னா நான் நூறு கல் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நீ ஒரு தலைன்னா நாங்கள் ஆயிரம் தலை.
அதனால எங்க கிட்ட வந்து ஜனநாயக ரீதியா நாங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல், நாங்க பேசுறதுக்கு பதில் சொல். கருத்து மோதல் விவாதம் ஜனநாயகத்துல இருக்கதான் செய்யும். நாங்க என்ன தப்பா சொல்லிட்டோம்? நீங்க மாடு மூத்திரத்தை குடிக்கிற வேடான்னு சொல்றோம். தமிழ்நாடு பெரியாருடைய சிந்தனையில திராவிட இயக்க கருத்தியல்ல இன்னைக்கு தமிழ்நாடு எல்லா வகையிலும் முன்னேறி இருக்கு. நம்முடைய திராவிட மாடலுடைய முதலமைச்சர் இன்றைக்கு கடுமையாக என் உயிரை கொடுத்து கூட நான் தமிழ் மொழியை காப்பேன் அப்படின்னு இன்றைக்கு அருமையாக சொல்லியிருக்கிறாரு. நீ தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை கொடுக்க மறுக்கிற, தமிழ்நாட்டுக்கு நாங்கள் மும்மொழி கொள்கையை அமுல்படுத்தினாதான் நான் வந்து நிதி கொடுப்பேன்னு சொல்ற இந்த அக்கிரமத்தை, அநியாயத்தை, காவியுடைய பாசிசத்தை பாசிஸ்டை எதிர்க்கக்கூடிய முதன்மை படைத்தளபதியாக நாங்கள் இருப்போம். அதனால வடக்கதான் உன் கலவரம், பாபர் மசூதி இடிக்கிறது, அருவாளை தூக்குறது, இந்த சூலாயை தூக்குறவெல்லாம் அங்க வச்சுக்க. இங்கெல்லாம் ஒருவே காவி நாங்க நினைச்சோமா காவி துண்டு போட்டு தமிழ்நாட்டுல ஒருத்தன் தெருவில் நடமாட முடியாது. அப்ப நீ வன்முறைக்கு யார் வர்றா? நீ வந்து வீடை முற்றுகையிடுவோம்னா அப்புறம் வீட்டுல போய் தூங்குவீல காவி சட்டை போட்டவன் வீட்டுக்கு தானே போ பிஜேபிக்கார, ஒருவே வீட்டுல இருப்பியா அப்புறம்? ஆனா நாங்க ஜனநாயகத்துக்கு அப்படிலாம் தவறா நாங்க போக மாட்டோம். பெரியார் எங்களுக்கு என்ன சொல்லியிருக்காரு? நீ பிறரிடம் என்ன மரியாதை எதிர்பார்க்கிறாயோ அந்த மரியாதை நீ பிறரிடம் கொடுத்து பழகு. ஜனநாயகத்துல பேசுறான் அண்ணாமலை வந்து உதயநிதியை போடா மாடான்னு ஒரு துணை முதலமைச்சர், தமிழை நூறாண்டு காலம் காக்கக்கூடிய கலைஞர் குடும்பத்தை சாதாரணமா நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான் ஒரு அண்ணாமலை நொண்ணாமலை ஆட்டுப்புழுக்க பேசும்போது நாங்கெல்லாம் இந்த திராவிட இயக்கத்திலே உயிர் மூச்சா வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க. பெரியாருடைய கருத்துக்களை அண்ணாவுடைய சிந்தனைகளை ஏற்று திராவிட இயக்கத்துக்காக வாழ்ந்துகிட்டு இருக்கிற எங்க மாதிரியாலும் சும்மா இருப்போம்னு நினைக்காத. இந்த உருட்டல் மிரட்டெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க, எச்சரிக்கை. பசும்பொன் பாண்டிட்ட வச்சாக்க மாட்டிக்கிறோம். போலீஸ் வந்துருச்சு, காவல்துறை திறமையாக செயல்பட்டு இருக்கு. அவங்க சொல்லுவாங்க திராவிட மாடல், திராவிட மாடல் ஆட்சியில காவல்துறை என்ன செய்யல? அது அண்ணாமலை அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல கூட மூன்று மணி நேரத்துல இந்தியாவிலே பிடிச்சது தமிழ்நாடு காவல்துறை தான் குற்றவாளியை. யார் பிடிச்சா? யார் பிடிச்சா? இந்தியாவில எல்லா இடத்துலயும் மணிப்பூர்ல அக்கிரமம் நடக்குது. உங்களால தகராறு பண்ண முடியுதா? உங்களால சட்ட ஒழுங்கை காக்க முடியுதா? உத்தரப்பிரதேசத்துல காக்க முடியுதா? தமிழ்நாட்டுல காவல்துறை ரொம்ப விழிப்புணர்ச்சியோட இருக்கு. மூன்று மணி நேரத்துல குற்றவாளியை கண்டுபிடிச்சிருக்கு. All are equal before in law. சட்டத்துக்கு முன்னாடி யாருனாலும் சமம் தான். ஒரு டிஜிபியே தப்பு பண்ணார், ஓய்வு பெற்ற டிஜிபி, அவரை கைது செய்யலையா? காவல்துறையினரே தப்பு சொன்னா காவல்துறையை கைது செய்யாம இருக்கா? சட்டத்துக்கு முன்னாடி என்ன மாண்புமிகு முதலமைச்சராக இருந்த அம்மா ஜெயலலிதாவை உட்காருங்கன்னு சொல்ல முதலமைச்சர் பதவியா இருக்கும் போதே காரில் அனுப்பிச்சு விட்டு உட்காருங்கம்மா அப்படி நீதிக்கு முன்னாடி அனைவரும் சமம், அதை ஒத்துக்கிறேன்னு.
நீ வந்து குற்றவாளி பைய பாலியல் வழக்கு குற்றவாளியா இருக்க. இப்ப அப்படி போய்தான் பாஜக கட்சினாலே பாலியல் கட்சி, மாமாக்காரன் கட்சி. அவன் அண்ணாமலை ஒரு மாமா வேலை பார்க்குறவன் தான். கேசட்டை பூரா அனுப்புற, இவனே பேச சொல்றது. கே டி ராகவன் கேசட் யார் வெளியிட்டா? டெய்சி இது யார் வெளியிட்டா? Hindi Munnani என்று சொன்னால் தமிழன் Hindi Munnani இருக்க மாட்டான். பிஜேபி கட்சியில தமிழன் இருக்க மாட்டான். என் கருத்து, ஒரு தமிழனாக பிறந்தவன் பிஜேபி கட்சி நாட்டுக்கு என்னடா பண்ணிருக்கு, கிழிச்சிருக்குன்னு கேட்கிறேன் நான். வகுப்பாரி இடஒதுக்கீடு கொடுத்துருக்கா? அனைத்து ஜாதி அர்ச்சராளம்னு சொல்லியிருக்கோம். யார் எதுக்குறா? திராவிட மாடல் ஆட்சியில தானே இன்னைக்கு சாதாரண சாமானியமான ஏழை எளிய வீட்டு பிள்ளைகளாம் இன்னைக்கு வந்து இவ்வளவு கல்வி கற்றிருக்கிறோம், இந்த அளவுக்கு நம்ம முன்னேறி இருக்கிறோம். இன்னைக்கு அமெரிக்கால வந்து ஐம்பதனாயிரம் பொறியாளர் இருக்கிறோம். காரணம் யார்? இருமொழி கொள்கை. அண்ணா கற்றுத்தந்த இருமொழி கொள்கை, திராவிட கருத்தியல். நீ மும்மொழி கொள்கையை திணிக்கணும்னா எப்படி திணிக்கிறாங்க? ஏத்துக்குருவான். தமிழ்நாடு மீண்டும் ஒரு இந்திய போருக்கு தயாராயிரும். முதல் இந்தியா என்பது ஒரு நாடு அல்ல. This is not country, இது ஒரு சப் கான்டினென்ட். பல்வேறு மொழி, பல்வேறு கலாச்சாரம், பல்வேறு பண்பாடு, நாகரிகம் கொண்ட ஒரு ஒரு ஒன்றியங்களின் தொகுப்பு தான் யூனியன் தான் இந்தியா. அதை ஒத்துக்கிறேன். என் மொழியை நான் நேசிக்கிறேன், நீ உன் மொழியை நேசி. எல்லாத்துக்கும் பொதுவான மொழி ஆங்கிலம். நீ என்ன கட்டாயமா திணிக்கிறதை எப்படி ஒத்துக்கிற முடியும்? அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக யார் செயல்படுறா? அம்பேத்கர் எழுதிய அரசியல் சட்டத்துக்கு எதிராக யார் செயல்படுறா? நீ இன்ன மொழிதான் பேசணும்னு சொல்ற, இன்ன உடைதான் உடுத்தவன் நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் அவங்களாம் ரொம்ப பொறுமையா இருக்காங்க. இவ்வளவு பொறுமையா இருக்கிற இஸ்லாமிய சகோதரர்களுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நீ இந்த உடைதான் உடுத்தணும், ஹிஜாப் உடையாத, நீ கறி மாட்டுக்கறியை தான் சாப்பிடக்கூடாது, நீ வந்து இந்த பாபர் மசூதிக்குள்ள போகக்கூடாது. பன்னெண்டு காலமா மலையில சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் போய் அவன். இந்துக்களே அதிகமா அங்க போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, அங்க நீ போகாத. அவன் குற்ற வழக்கில் உத்தரப்பிரதேச மாநிலங்களில் இஸ்லாமியர்கள் சம்பந்தப்பட்டிருந்தா புல்டோசரை வச்சு கடை அடிக்கிறது, வீடு அடிக்கிறது. ஒருத்தன் உண்ண உணவு, அவன் இருக்கிற இடம், அவன் உடுத்துகின்ற உடைதான் அடிப்படை இன்றியமையாது. அந்த மூணுமே கை வைக்கிற. அப்ப மூணையும் கை வைக்கும் போது மதச்சார்பற்ற நாட்டில் வாழக்கூடிய பெரியாரின் சிந்தனை ஏற்றுக்கூட நாங்க சும்மா இருக்க முடியாது. தமிழ்நாடு காவல்துறை தகவல் சொல்லிருக்காங்க, வர்றாங்க, நாங்க பாதுகாப்பு கொடுக்கணும், பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம், வரவேற்கிறோம், காவல்துறையை பாராட்டுறோம், அவ்வளவுதான் நம்மளை பொறுத்தளவுல. ஆனா சொல்லாம இல்லாம வந்திருந்தா அவங்களுக்கு சிக்கல் தான். சிக்கலை ஏற்படுத்தணும்னு நினைச்சா ஒரு பேர் வீட்டுல தூங்க மாட்டேன். பிஜேபி கட்சிக்காரன் சொல்ற பூரா வீடு முளைஞ்சு அடிப்போம். நீ வந்து முறைப்படி அறிவிச்சுட்டு வா. எந்த போராட்டத்தையும் நாங்க திறந்த புத்தகம் திராவிட இயக்கத்துக்காரன், எதை கண்டு அஞ்ச மாட்டேன். இதெல்லாம் கண்டு நாங்க அஞ்சுறதும் கிடையாது. அதனால நீ என்ன நினைக்கிறேன்னு கேட்டா வடக்க மாதிரி இங்க நினைக்கிற பெரியாரின் சிந்தனையாளர், அண்ணாவின் சிந்தனையாளர், திராவிட இயக்க கருத்தியல் நாங்கெல்லாம் அமைதி, ஜனநாயகம், மத நல்லிணக்கத்தை பேணக்கூடிய ஆளுங்க. நீ சூத்திரன் என்றாலே தேவடியாமன்னு எழுதி வச்சிருக்கான் மனு தர்மத்துல. அதை ஒத்துக்கிட்டவன் தான் பிஜேபி இருக்கிற. ஓ விபச்சாரத்தை விபச்சாரி மகன் வைப்பாட்டி மகன் தான் எழுதி வச்சிருக்கான்.
என்ன சர்ச்சை? இதை தான் நான் சொல்லுவேன். மனு தர்மத்தை உன்னால கிழிக்க முடியும். உன்னை சொல்றா, உன்னை இழிவு பட்டத்தை போக்குறாரா பெரியார் தான். உன்னை இழிவு பட்டத்தை போக்கியது பெரியார். உன்னை வைப்பாட்டி மண் எழுதியிருக்கான், அவன் வேணா நீ இரு. வைப்பாட்டி மண் ஒத்துக்கிட்ட வேணா இந்து கட்சியில இரு, பிஜேபி கட்சியில இரு, எனக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. நாங்கள் மானமும் அறிவும் மனிதனுக்கு கழகன்ற பெரியாரின் வழி வந்தவன். ஆனால் நாங்கள் அந்த இழிவு பட்டத்தை போக்குவதற்காக உனக்கும் சேர்த்து போராடுறேன். நீ என்கிட்ட வர நினைச்சாக்க தப்பிக்க மாட்டேன், எச்சரிக்கை.
எதுக்காக வந்திருக்கீங்க?
Thiruparankundram அமைதியாக இருந்த, இணக்கமாக இருந்த சூழலை சீரழிப்பது, தொந்தரவு செய்வது என்கிற வகையிலே தீய சக்திகளான Hindi Munnani, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடந்த நான்காம் தேதி அணிதிரட்டல், நீதிமன்ற உத்தரவோடு அணிதிரட்டல் என்பது ஒரு தொந்தரவான சூழலை உருவாக்கி இருக்கிறது. அதற்கு எதிராக, அதற்கு மாற்றாக மதுரையிலே மக்கள் நல்லிணக்கத்தை பாதுகாப்பது என்கிற நோக்கத்தோடு மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு வருகிற மார்ச் ஒன்பதாம் தேதி குரு திரையரங்கத்திலிருந்து நடராஜ் திரையரங்கம் வரை பேரணி, மத நல்லிணக்க பேரணி மாநாடு நடத்துவதாக முடிவு செய்து கடந்த பத்தொன்பதாம் தேதி அதற்கான அனுமதி கடிதத்தை காவல் ஆணையாளர் அவர்களிடம் ஒப்படைத்தோம். ஒன்பது நாட்களாகியும் அழைத்து பேசவில்லை, அது சம்பந்தமாக விசாரிக்கவில்லை, பதிலும் சொல்லவில்லை. அதனால் நேரடியாக சந்தித்து ஆணையாளரிடம் என்ன நிலை, ஏற்றுக்கொள்கிறீர்களா, ஒப்புதல் கொடுக்குறீங்களா இல்லை மறுக்கிறீங்களா என்பதை கேட்பதற்காக ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், மதவெறி செயல்பாடையும் மத நல்லிணக்க செயல்பாடையும் சமமாக காவல்துறை பாவிப்பது என்பது புரியலை எங்களுக்கு. தீய வைக்கிறவனையும் தீய அணைக்கிறவனையும் ரெண்டையும் ஒன்றா பார்த்தா என்ன நிலைமை? இப்போ மதவெறி செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடியவன் செய்கிற வேலைகளை தடுக்கிறது இது நியாயம். ஆனால் மத நல்லிணக்கத்திற்கான பரப்புரையில் ஈடுபடும் பொழுது பல்வேறு அமைப்புகள், மதுரையில் உள்ள எல்லா அமைப்புகளும் சேர்ந்த இந்த கூட்டமைப்பு, இவங்க துண்டறிக்கை விநியோகம் பண்ணும் பொழுது மதுரை அண்ணா பேருந்து நிலையம் அருகில் காவல்துறை தடுத்திருக்கிறாங்க. இது தவறான செயல்னு நாங்கள் கருதுகிறோம். இரண்டாவதாக அதையும் ஆணையாளர்கிட்ட பேசிடலாம்ட்டு நாங்கள் வந்தோம். திருப்பரங்குன்றத்தில் யாருக்கும் அனுமதி கொடுக்கறதில்ல துண்டறிக்கை கொடுக்க அப்படின்றத எங்களால் புரிஞ்சுக்க முடியுது. இந்து முன்னணிக்கும் அனுமதி இல்லை, மற்றவங்களுக்கும் அனுமதி இல்லைன்னு நீங்கள் சொல்கிறத அது கூட அனுமதி வாங்கி மத நல்லிணக்கம் பேசுபவர்களை அனுமதிக்கணும், திருப்பரங்குன்றத்தில் கூட அனுமதிக்கணும். ஆனால் மதுரையில் தடுப்பது என்பது தவறான அணுகுமுறைன்னு நாங்கள் பார்க்குறோம். அதனால் மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு இந்த ரெண்டு விஷயத்துக்காக ஆணையாளரை சந்திக்க வந்தோம். அதான் வந்த நோக்கம்.
கடல்ல Pasumpon Pandian வீட்டையும் Hindi Munnani முற்றுகையிடும் போது ஒரு தகவல்.
இன்றைக்கி காலையில் எனக்கு தொலைபேசி, திடீர்னு Hindi Munnani அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் Pasumpon Pandian வீட்டை முற்றுகையிட போகிறாருன்னு காவல்துறை காலையில் அவர் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. என்னென்னா, இந்த மாதிரி Hindi Munnani முற்றுகையிடுறதுக்காக வர்றாங்க, உங்கள் வீட்டு பாதுகாப்புக்காக நாங்கள் வந்திருக்கோம்ன்றாங்கன்னு அவர் தொலைபேசியில் சொன்னார். இப்போ விசாரிக்கிறவர்கள் இது மாதிரியான ஒரு பொய் மிரட்டல்களை எதிர்த்து நிற்கக்கூடிய அல்லது நல்லிணக்கத்திற்காக நிற்கக்கூடிய சக்திகள் அவங்கள அணுகிற போக்கு என்பது தொடர ஆரம்பிச்சிருக்கு. இந்த போக்கு நல்லிணக்கத்தை பாதுகாப்பதற்காக அணுகுகிற எங்களை வேறு செயலுக்கு தள்ளுமோ என்கிற அச்சம் எங்களுக்கு இருக்கிறது. அப்படி ஒரு நெருக்கடியை உருவாக்காமல் காவல்துறை தான் அதை கையாள்வதில் மதவெறி சக்திகளை ஒரு மாதிரியாகவும் மத நல்லிணக்க சக்திகளை வேறு மாதிரியாகவும் கையாளணும் என்பது எங்களுடைய மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பினுடைய வேண்டுகோள். நல்லிணக்கத்திற்காக இயங்கக்கூடிய அமைப்புகள் மத மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறோம். ஆத்திரமுற்ற பாரதிய ஜனதாக்காரர்கள் ஒரு புதிய வடிவத்தை தொடங்கி இருக்கிறார்கள். இன்று காலை அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் Pasumpon Pandian அவர்களுடைய வீட்டை முற்றுகையிட வரப்போகிறோம் அப்படின்னு ஒரு செய்தியை காவல்துறைக்கு பரப்பியிருக்கிறாங்க. கரிமேடு காவல்துறை காலையில் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. என்ன சொன்னாங்க, ஏது சொன்னாங்க என்பதை அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தோழர் Pasumpon Pandian அவர்கள் உங்கள் முன்னாடி சொல்கிறார்.
இன்று காலை ஒரு எட்டரை மணி அளவில் கருமேடு காவல்துறை ஆய்வாளர் உட்பட இரண்டு மூணு காவல்துறை வேன்களில் வந்து Hindi Munnani, பாஜக இவர்கள் வந்து உங்கள் வீடை முற்றுகையிடுவதாக தகவல் வந்திருக்கிறது, நாங்கள் முழுமையான பாதுகாப்பு அளித்திருக்கோம், நீங்கள் எதுவும் செய்யவேணாம், நாங்கள் வெளியே பாதுகாப்பு காவல்துறை முழுமையாக போட்டுக்கணும், வீட்டுக்கு முன்னாடி எல்லாம் போட்டாங்க. எந்த அறிவிப்பும் இல்லாமல், இப்போ நம்ம எல்லாம் வந்து அறிவிப்பு கொடுத்து போவோம், யார் வீட்டுக்கும் போவோம், எந்த வேணாலும் செய்வோம், அதான் ஜனநாயகத்தில் முறை. ஆனால் வந்து இதெல்லாம் வடக்க வந்து மிரட்டுற வேலையை இங்கே மிரட்டுற மாதிரி இந்த மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் நம்ம பயப்பட போகிறதில்ல. நான் கமிஷனர் அலுவலகத்துக்கு கூட்டமைப்பின் சார்பாக நம்முடைய தோழர் Meetha pandian காலையில் தான் பேசினேன். அவருடைய வேண்டுகோளை ஏற்று காலையில் நான் வந்துடுறேன்னு கிளம்பிக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. இது வந்து ஒரு புதிய நடைமுறை. அதாவது Pasumpon Pandian வீட்டுக்கு மறியல் செய்ய போகிறோம்னு அறிவிச்சிட்டு வரணும். இப்போ சீமான் வீட்டுக்கு நம்ம போனோம், முற்றுகை போராட்டம்னு அறிவித்தோம். அப்படி அறிவிப்பு கொடுக்கணும். இந்த மாதிரி அறிவிப்பு இல்லாமல் வர்றேன் போகிறேன்னு மிரட்டலுக்குன்னா நம்ம அஞ்ச போகிறதில்ல. காவல்துறை பாதுகாப்பு என்பது அவங்களுக்கு தான் பாதுகாப்பே தவிர காவல்துறைக்கு தெரியாமல் வந்திருந்தா நடந்திருக்க கதை வேறு, ஒருத்தன் தப்பிச்சிருக்க மாட்டேன். அது காவல்துறை எனக்கு பாதுகாப்பு கொடுக்குறது, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்ததாக கருதுகிறேன். மேற்கொண்ட விஷயங்களை கூட்டமைப்பு சார்பாக கலந்து பேசி இந்த மாதிரி நடைமுறைகளை எதிர்கொள்வது குறித்து ஒரு பிஜேபிக்கார வீட்டில் தூங்க முடியாது, காவி துண்டு போட்டு முதல்ல நடமாட முடியாது. அதனால் எச்சரிக்கையாக அதை நான் விடுக்க தயாராக இருக்கேன்.
நான் சார்ந்திருக்கிற அமைப்பு சார்பாக முதல் சொல்லிக்கிறேன். தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் மாவோ சிந்தனை சார்பாக சொல்கிறேன். சீனிவாசன் வீடு எங்கே இருக்குன்னு எங்களுக்கு தெரியும், ராம சீனிவாசன் வீடு.
அதை தேடி வர வைக்கிற வேலையை தயவு செய்து செய்ய வேண்டாம் ஏன்னா பாரதிய ஜனதா Hindi Munnani நண்பர்களை கேட்டுக்கிறேன். காவல்துறை குறிப்பாக இந்த விஷயங்களில் கவனம் செலுத்தணும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். இதை நிச்சயமாக கூட்டமைப்பில் பேசி இந்த ஒன்பதாம் தேதி வரை ஒரு நல்லிணக்கத்தை காப்பாற்றுவது என்பதுதான் எங்களுடைய கடமையாக நோக்கமாக இருக்கிறது. எங்களை சீண்ட வேணாம், எங்களை திசை திருப்ப வேணாம், திசை திரும்ப நாங்கள் தயாராக இல்லை. ஒன்பதாம் தேதி அமைதியாக இந்த பேரணியை, மக்கள் பேரணியை, மத நல்லிணக்க பேரணியை முடிச்சுட்டு சங் பரிவார அமைப்புகளை மதுரையில் வீதியில் தான் சந்திக்கணும்னா வீதியிலையும் சந்திப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
எழுந்து.